ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் எம்ஜே. இது நம்ம Mj vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோட்டையில் தான் இருக்கோம். அந்த கோட்டை பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சன்குடி கோட்டை. பெரம்பலூரில் இந்த கோட்டை எங்கே இருக்குன்னு கரெக்டாக பெரம்பலூர்லேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. திருச்சியிலேருந்து சென்னை போகிற ஹைவேவில் வந்து வாழைண்டாபுரத்துக்கு அடுத்து ஒரு ரைட் ஒரு கட்டு வரும். அந்த கட்டுலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளார வந்தீங்கன்னா அந்த கோட்டை வந்துடும். இதுதான் கோட்டையோட நுழைவாயில். ஒரு பெரிய கேட் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஆள் இப்படி நடந்து போகிற மாதிரி ஒரு சின்ன கேட் இருக்குது. கோட்டைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கற்களான அந்த கட்டிடத்தை போலயே அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு சுண்ணாம்பு கல், எங்கேயுமே வந்து அந்த ஒயிட் கலர் இது இல்லாமல் பல காலத்துக்கு நல்லா அப்படியே தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நவீன காலத்தில் செஞ்ச மாதிரியே சிமெண்ட் இதெல்லாம் போட்டு அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் கல்லாலே வச்சு பதிச்சிருக்காங்க. இந்த கோட்டை பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டில் வந்து கர்நாடகா நவாப் அப்படிங்கிற ஆட்சி காலத்தில் கட்டியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஜாகிந்தார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கட்டையை வந்து கோட்டையை வந்து வடிவமைச்சிருக்காரு. கோட்டையோட முதல் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் ஷேப்பில் இருக்கும். எஸ் ஷேப் எதுக்குன்னா யாராச்சும் படையெடுத்து வந்தாங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்மளை தாக்காத வழியாக வந்து இப்படி பெண்டு பெண்டாக வளைஞ்சு போகிற மாரி வந்து இந்த இதை அமைச்சிருப்பாங்க. அதேமாதிரி என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு 6 அடி ஆள் நடந்து போகிற அளவுக்கு ஒரு நுழைவாயிலும், அது இல்லாமல் ஒரு பெரிய நுழைவாயிலும் ஒன்று இருக்குது. பெரிய நுழைவாயில் எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மனுஷங்க மட்டும் போக மாட்டாங்கள்ல, போருக்கு போகிறதுக்கோசரம் யானை இதே மாதிரி பெரிய பெரிய மிருகங்கள்லாம் அழைச்சிட்டு போவாங்க. அதை அழைச்சிட்டு போகிறதுக்கோசரம் அந்த பெரிய நுழைவாயிலும், மனுஷங்க போகிறதுக்கோசரம் இந்த சின்ன நுழைவாயிலும் வடிவமைச்சிருக்காங்க. நுழைவாயிலேருந்து கொஞ்சம் இப்படி உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ரோடு போகிறது தெரியும். இப்போ கரண்டில் அந்த 2 ரோடுன்னா ஒன்று வந்து கோட்டைக்கு போகிறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஒரு மசூதி இருக்குது. அந்த மசூதிக்கு போகிற வழி. இந்த ரோடு எல்லாமே வந்து இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அப்படியே பச்சை கலர் போர்வை போத்துற அளவுக்கு பச்சை பச்சேன்னு இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. தொழில்துறையிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ரெடி பண்ணியிருக்கிறது வந்து இது. இந்த பில்லுலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய கிரவுண்ட்லலாம் பைப் வச்சு தண்ணி விடுவாங்களே, அந்த தண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கேருந்து கொஞ்சம் இப்படி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மசூதி இருக்குது. இப்போ நம்ம அந்த மசூதிக்கு தான் போயிட்டுருக்கோம். மசூதிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக வந்து பாதை அமைச்சிருக்காங்க. மசூதிக்கு பக்கமாக வந்துட்டோம். மசூதிக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன குளம் இருந்திருக்கு. அதாவது என் கெஸ்ஸிங் கரெக்ட்னா இந்த இதுக்குள்ளார வந்து நமாஸ் பண்ணிட்டு இந்த குளத்துல இருக்க தண்ணியை வந்து கை கால் மூஞ்சி கழுவிட்டு போவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். குளம் ஓரளவுக்கு பெரிய குளமாக தான் இருந்திருக்கு. இப்போ தான் தண்ணி இல்லை. அதுக்கு முன்னாடி நல்லா ஓரளவுக்கு படிக்கட்டுலாம் வச்சுருக்காங்க. பெரிய குளமாக தான் இருந்திருக்கு.
அப்படியே மசூதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மசூதி தான். அதாவது தற்காலிகமாக வந்து நமாஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சின்ன மசூதி தான். என்ன வெறும் மசூதிக்குள்ளார வெறும் பாயிலாக இருக்குது. ஓ, இப்போ இந்த இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்களா, அவங்க வந்து தங்கியிருக்காங்களாட்டுக்கு. ஒரு 4-5 பாய் வச்சுருக்காங்க, ஒரு பெட்டி, ஒரு தண்ணி கேன் வச்சுருக்காங்க. இவங்க தங்கியிருக்கவங்க ரெடி பண்ணுறதுக்கோசரம் வச்சுருக்காங்களாட்டுக்கு. பூட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க கேட்டெலாம். மசூதி பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு சின்ன மசூதி தான். மசூதி மேலே வந்து ஒரு ஆர்னு குழாய் இருக்குல்ல, அது இப்போ செஞ்சுருக்காங்களா இல்லை அப்போயிலிருந்து இருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்போ இருக்க வாய்ப்பு இல்லை. கோட்டையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா தரைமட்டத்துலேருந்து இப்படி செங்குத்தாக இருக்கிற கோட்டை இது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோட்டையை வந்து 3 அடுக்குகளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து கீழ்கோட்டை, அதேமாதிரி நடுக்கோட்டை, மேல்கோட்டைன்னு 3 பிரிவுகளாக இருக்குது இந்த கோட்டையில். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக கல்லால் ஆனது தான். இப்போ கீழ்கோட்டையிலேருந்து நம்ம மேலே போக போகிறோம். கீழ்கோட்டையில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கீழ்கோட்டை சுற்றி வெறும் அகழிகளும் நீர்நிலைகளுமா இருந்திருக்கு. அதாவது பொதுமக்கள் வந்து தங்கி இருக்கிறதுக்கோசரம் கீழ்கோட்டை பராமரிக்கப்பட்டதான். பொதுமக்கள் போர் வீரர்களாக இருக்கலாம், அவங்களாம் தங்கி இருக்கிறதுக்கோசரம் பராமரிக்கப்பட்டதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இப்போ சொன்னல முதல் கோட்டையை சுற்றிலும் வெறும் நீர்நிலைகளாக இருக்குங்க. அந்த நீர்நிலைகள்லாம் முதலை வளர்த்துருக்காங்க. முதலை எதுக்கு இப்படி வளர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நாட்டு படைகள் வந்து நம் நாட்டு படையை தாக்காமல் இருக்கிறதுக்கோசரம், கொஞ்சம் தாமதமாக உள்ளார வர்றதுக்கோசரம் இந்த வந்து நீர்நிலைகள் வந்து முதலைகள் விட்டு ஒரு பாதுகாப்பு அரணாட்டம் அங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையோட காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா ஓட்டைங்களாம் இருக்குது. அதாவது இந்த ஓட்டைங்க எதுக்குன்னா, எதிர்நாட்டு படைகள் நம்ம தாக்க வரும்போது துப்பாக்கி, பீரங்கி இதெல்லாம் வச்சு சுட்டிருக்காங்க. அதோட அந்த குண்டு வெளியே போகிற இடத்துக்கு தான் அந்த ஓட்டை போட்டிருப்பாங்க போல். மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோட்டைக்கு வந்துட்டோம். இந்த ரெண்டாவது கோட்டையில் பார்த்தீங்கன்னா மேலே என்ட்ரன்ஸ் வந்தோடனே இங்கே ஒரு கோயில் இருக்குது, அனுமார் கோயில்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கம் வந்து மேலே அந்த லிங்கம் உடைக்கப்பட்ட நிலையில் வந்து ஒரு லிங்கம் இருக்குது. அதுக்கு யாரோ இப்போ தான் பூஜை பண்ணிட்டு போயிருப்பாங்க. எண்ணெய் விளக்கு இதெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படியே இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கோசரம் ஒரு கேட் இருக்குது. அதாவது நடுக்கோட்டையோட என்ட்ரன்ஸு இந்த இதுதான். இதுலேருந்து இப்படி உள்ளார போனீங்கன்னா நடுக்கோட்டை வந்துடும். நடுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அதில் தான் அவங்க நின்று பார்த்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மசூதி இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, கீழேயே மேலே ஒரு மசூதி இருக்குன்ட்டு, அது இந்த நடுக்கோட்டையில் தான் இருக்குது.
மசூதி ரொம்ப நீட்டாக இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வேலை செய்வாங்கள்ல, அலுவலகம்னா ஆஃபீஸ் வேலை, இதே மாதிரி அப்போ இருந்த நிர்வாக அமைப்போட இருந்ததில்ல, அதெல்லாம் வந்து நடுக்கோட்டையில் தான் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்களேன் எப்படி வியூ இருக்குன்னு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இங்கே ஒரு 20-25 கிலோமீட்டருக்கு எல்லாமே இப்போயே நல்லா தெளிவாக தெரியுது. அதே அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், ஃபுல்லாக செம்ம க்ளீனாக இருந்திருக்கும். வியூலாம் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் கீழ்கோட்டையிலேருந்து ஏறி வரும்போது சொன்னோம் இல்லையா, இதை சுற்றி வர நிறைய நீர்நிலைகள் இருந்து முதலைலாம் வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த முதலையெல்லாம் வளர்த்த இடம் தான். அதாவது இந்த இடத்துல தான் வந்து முதலாம் வளர்த்துருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே தண்டனைகள் வழங்கப்பட்டதுன்னா குற்றவாளிகளை வந்து அந்த முதலைகள் நிறைஞ்ச குளத்தில் வந்து தூக்கி போட்டுருவாங்களாம். முதலைகளுக்கு வந்து இரையாகவே மாற்றிடுவாங்களாம் அவங்க. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வெறும் சோளம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தாவே நல்லா தெரியுது, சோளம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. இந்த நீர்நிலைகள்லாம் பாருங்கள், அங்கங்கே சின்ன சின்ன நுழைவாயிலாம் இருக்க மாட்டேங்குது. அதாவது இந்த இதுலேருந்து இப்படி உள்ளார பூந்து வேறு வழியாக இப்படி வர மாதிரியா நிறையா வந்து சுரங்கப்பாதைலாம் இருக்க மாட்டேங்குது. நீங்கள் நடுக்கோட்டையிலேருந்து மேல்கோட்டையை பார்க்கும்போது வியூ பாயிண்ட் இப்படி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது கோட்டையிலேருந்து இந்த ரெண்டாவது கோட்டையோட நுழைவாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு மணிமண்டபம் மாரி காட்சியளிக்குது.
தம்பிங்க பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கப்பாதையில் இறங்க போகிறானோ, அவன் நினச்சாலே இறங்க முடியாது, உள்ளார பூட்டியிருக்காங்க. அதாவது அந்த சுரங்கப்பாதை எதுக்குன்னா, அந்த காலத்தில் தண்டனை கொடுக்குறவங்க வந்து இந்த வழியாக தான் அழைச்சிட்டு போய் அந்தாண்ட முதலை கிணறு இருக்குது, அந்த முதலை கிணத்துல போட்டு தண்டனை கொடுப்பாங்க. இதே மாதிரி அந்த கோட்டையில் வந்து நிறையா சுரங்கப்பாதை இருக்குது.
இப்போ முதலையும் இல்லை, கிணறும் இல்லை.
வந்து நடுக்கோட்டையிலேருந்து இப்போ நம்ம மேல்கோட்டைக்கு போயிட்டுருக்கோம். மேல்கோட்டை முதற்கொண்டு எல்லாமே முழுசாகவே பாறையால் ஆனதாக தான் இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக மேல்கோட்டையோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ரஞ்சன்குடிங்கிற ஊரை வியூ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இங்கேயே ஒரு நல்ல வியூ இருக்குது பாருங்க. அடுத்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா காப்பாளர்கள்லாம் நிற்க வைப்பாங்கல்ல.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கோட்டையோட மேல் பகுதின்னு சொல்லக்கூடிய மேல்கோட்டை. இது என்ட்ரன்ஸ். இது மேல்கோட்டை என்னென்னு நுழைவாயில் வழியாக மேல்கோட்டைக்கு ஏறி போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே வந்து மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னர்களோட அரண்மனையும், அது மட்டும் இல்லாமல் நீச்சல் குளமும் இருக்குது. வாங்க போய் மேலே போய் பார்ப்போம். மேல்கோட்டையோட நுழைவாயில் வந்துட்டோம். இது இப்படி உள்ளார ஏறி போனீங்கன்னா மேல்கோட்டை வந்தாச்சு.
மேல்கோட்டையை சுற்றி இங்கேயும் நிறையா தூண்கள்லாம் இருக்குது. இந்த தூண்களில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களும் வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்க மக்களே, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கற்கள்லேயே வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. தெரியுதா? வட்ட வட்டமாக ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மேலேயும் பாருங்கள், கார்னர்லேயும் நிறையா படம், பூ போட்ட படம்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. மேல்கோட்டையிலேருந்து இப்படி லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இங்கே ஒரு தண்ணி தொட்டி மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக தண்ணி தொட்டி கிடையாது, பாதாள சிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஏதாச்சும் குற்றம் பண்ணவங்களை வந்து இதுக்குள்ளார வந்து உட்கார அளவுக்கு தான் இடம் இருக்கும். இதுக்குள்ளார போட்டு மூடிடுவாங்க. அவங்க வந்து சூரிய வெளிச்சமும் அடிக்காது, காற்று விட முடியாது. ஒரு இதில் வந்து ஒரு 4 பேர் தான் உட்கார முடியும். அப்படி கொடூரமான தண்டனைலாம் அப்போ கொடுத்துருக்காங்க. இந்த பாதாள சிறையில் பார்த்தீங்கன்னா 2 அறை இருக்குது. ஒன்று வந்து கம்பி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஒன்று ஓப்பன்லேயே இருக்குது. அப்புறம் மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணிலாம் கிடக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வியூ பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் திருச்சியிலேருந்து பெரம்பலூர் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா, இல்லை சென்னை கின்னை போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வியூவை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல மேலே ஒரு நீச்சல் குளம் இருக்குன்ட்டு, தண்ணி இருக்காதுன்னு சொல்லிட்டு தெரில, வாங்க பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன நீச்சல் குளம். பாருங்கள், இப்பயும் தண்ணி இருக்குது. அதாவது இந்த நீச்சல் குளத்துல வந்து அப்போ இருந்த ராணிங்கள்லாம் வந்து குளிச்சிருக்காங்க. அது மட்டும் இதுலேயும் வந்து இப்படியும் சொல்கிறாங்க, ஒரு சில டைமில் வந்து ரொம்ப இந்த குளத்துலேயும் முதலைகள்லாம் வச்சு தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம கோட்டையில் பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு கோபுரம். இந்த கண்காணிப்பு கோபுரங்கிறது கோட்டையை சுற்றி எல்லா பக்கமும் இருக்குது. ஒரு சில இது நல்லா இருக்குது, ஒரு சில இது கொஞ்சம் சேதமடைஞ்சிருக்கு. அதாவது இந்த கண்காணிப்பு கோபுரங்கிறது இது மேலே நின்றுக்கிட்டு போர் வீரர்கள் வந்து எதிர்நாட்டு படை வந்து எவ்வளோ தூரத்தில் இருந்து வருது, என்னென்ன பண்ணுது, எவ்வளோ பெரிய படை வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்கோசரம் அமைக்கப்பட்ட மேடை தான் வந்து இந்த கண்காணிப்பு கோபுரம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சுற்றிலும் வந்து நிறையா கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்குது. கீழே ஏதோ சாமி கும்பிட்றாங்க. கீழே ஒரு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. அதில் வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. மேலே இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முன்ன நான் கீழே இருந்து சொன்னேன்ல கண்காணிப்பு கோபுரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல, அது மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மொட்டை மாடி மாதிரி தான் இருக்குது. 4 அடிக்கு 5 அடிக்கு ஒரு கேப் விட்டு ஒரு சுற்று சுவர் கட்டியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு ரவுண்டாக சுற்று சுவர் கட்டியிருக்காங்க.
இது எதுக்குன்னு பார்த்தோம்னா, அப்போ வந்து பீரங்கி வச்சு சுடுறதுக்கோசரம் பீரங்கியோட அந்த குண்டு வெளியே போகும்ல இடம், அந்த இடம் வந்து இந்த இதில் வந்து மேட்ச் ஆகுமா. மற்ற கோட்டைங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கோட்டையில் என்ன பண்ணுவாங்கன்னா வில்லம்பு போடுறதுக்கு, துப்பாக்கியில் சுடுறதுக்கோசரம் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பீரங்கி யூஸ் பண்ணதுனால ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ இருக்கிறதுலே பெரிய கண்காணிப்பு கோபுரம்னா அது இதுதான். அது மேலே தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த கோபுரத்து மேலே இருந்து பார்த்தீங்கன்னா வியூ படு பயங்கரமாக இருக்குது. கீழே இப்போ தான் மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி கிண்ணியுமா நிற்கிறதுனால வியூ வந்து அட்டகாசமாக இருக்குது. மக்களே, இப்போ நம்ம கோட்டையோட உச்சிக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோட்டையோட உச்சிக்கு போகணுன்னா அந்த ராணிலாம் குளிச்சாங்கன்னு சொல்லி ஒரு குளம் காட்டினால அந்த குளத்தோட சைடு வழியாக இப்படி மேலே போனீங்கன்னா கோட்டையோட உச்சிக்கு போகலாம். நாமளும் இப்போ அந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா முழுசாக எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு மரத்தாலான ஒரு விஷயமே எதுவுமே கிடையவே கிடையாது. ஃபுல்லாக எல்லாம் கல்லால் தான் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம்னா, அந்த கோட்டைக்கு வந்தீங்கன்னா கையில் ஏதாச்சும் ஒரு மினி ஃபேன் ஒன்று எடுத்துகிட்டே வந்துடுங்க. என்ன தான் வந்து கோட்டை எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் காற்றே அடிக்காது. சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல இடம் தான், வேர்த்து ஊற்று. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மினி ஃபேன் ஒன்று கையில் எடுத்துகிட்டே வந்துடுங்க. ஓகே மக்களே, கடைசியாக கோட்டையோட உச்சிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது வியூவு. இங்கேருந்து யாராவது திருச்சியிலேருந்து சென்னைக்கோ இல்லை சென்னையிலேருந்து திருச்சிக்கோ யாராச்சும் போனீங்க அப்படின்னா மறக்காமல் பெரம்பலூரில் இறங்கி இந்த கோட்டையை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். அரை மணி நேரத்துக்கு இந்த கோட்டை ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் ஒர்த்து தான். அந்தளவுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் ஒரு ஒரு வாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படின்னா தான் நான் வரப்போலாம் உங்களால் பார்க்க முடியும்.